ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். தேர்தல் ஆணையம் இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நாம் தமிழர் கட்சி இதுவரை பயன்படுத்தி கொண்டிருந்த அந்த கரும்பு விவசாய சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சை 2 நாட்களாக போயிட்டுருக்கு. இதை பற்றி ராவணாவில் ஒரு பதிவு ஏற்கனவே கொஞ்சம் விரிவாக போட்டிருக்கிறேன். அதனுடைய அடுத்த தகவல், சரியாக கிடைத்திருக்கக்கூடிய தகவல் சிலவற்றை வச்சு நம்ம பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த தேர்தல் ஆணையம் வந்துட்டு எந்த அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அது தன்னாட்சி அதிகாரம் கொண்டது, அதில் யாருமே தலையிட முடியாது அப்படின்றது ஒன்று இருக்குது. சில விடயங்களில் வந்துட்டு அரசு தலையீடு இருக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த தேர்தல் முறையில் வந்து தன்னாட்சி அதிகாரம் அவங்களே முடிவெடுக்கக்கூடியது ஒரு இடத்துல வந்து அது இருக்குது. யாரும் தலையீடு கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே வரக்கூடிய அந்த அதிகாரிகள், தேர்தல் ஆணையத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா IAS, இந்திய அரசியல் ஆட்சி பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இருந்து அதில் டெபுடேஷன் மாற்று இதுக்காக வந்து வரவங்க. தேர்தல் வேலை முடிந்த உடனே அவர்கள் பழைய இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ இதில் ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, இது எப்படி அரசியல் தலையீடு இல்லாமல் இது நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் வருகிறதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது தொடர்ச்சியாக ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்பட்டுட்டு இருக்குது. முதல்ல இதில் நாம் தமிழர் கட்சியினுடைய வரைவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நடந்து கொண்டிருப்பது ஜனநாயக முறைப்படி தேர்தல் அல்ல. விகிதாச்சார அடிப்படையில் யார் எவ்வளவு வாக்குகளை வாங்குகிறார்களோ அதற்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து கொடுத்துடணும். பல நாடுகளில், மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் அப்படி தான் இருக்கிறது. இங்கே என்ன இருக்குதுன்னாக்கா, அதிமுக வந்துட்டு 100 ஓட்டு வாங்குது, திமுக வந்து 99 ஓட்டு வாங்குகிறதுன்னா வெற்றி பெற்றது வந்து அதிமுக அப்படின்னு நம்ம முடிவுக்கு பண்ணிடுறோம். அப்போ 99 வாக்காளர்கள் பொதுமக்கள் வந்து ஒரு பிரதிநிதித்துவத்தை தேர்ந்தெடுக்கிறப்ப, ஒரு வாக்கு செலுத்தியிருக்கிறப்ப அது வந்து கண்டுக்காமல் இருக்குது, அதுக்கான ஒரு பவர் இல்லை. அப்போ அந்த மக்களுக்கான ஒரு அங்கீகாரம் என்னன்ற கேள்வி இருக்கிறது. ஆக யார் எந்தெந்த கட்சி எவ்வளவு வாக்குகள் எடுக்கிறதோ அதுக்கேற்ப ஒரு பிரதிநிதித்துவம், இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு இத்தனை லட்சம் வாக்குகளுக்கு இத்தனை லட்சம் சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு இருக்கணும். இந்த முறை இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த சின்னம் இருக்கிறது இல்லை. இந்த சின்னம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக குறிப்பிட்ட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட நெடிய காலமாக congress, அப்புறம் பிற்பாடு தாமரை வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறது, இங்கே உதயசூரியன் இருந்துக்கிட்டு இருக்குது, ரெட்டையால இருந்துக்கிட்டு இருக்குது. இவர்கள் ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாங்க, பவர், பணபலம் இது எல்லாமே இருக்கிற இவர்களோடு ஜனநாயகத்தின் பால் ஈர்ப்பு கொண்டு இந்த சமூக மாற்றத்துக்காக வந்திருக்க புதியதாக வரக்கூடிய ஏதோ ஒரு கட்சி எப்படி போட்டு போட முடியும்? அந்த சின்ன அவங்களோட சின்னத்துக்கு இணையாக இது எப்படி இருக்க முடியும்? பணபலம் இருக்குது, அதிகார பலம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாமானியன் எப்படி வந்து போட்டியிட்டு ஜனநாயகத்தில் வந்து ஒரு நம்பிக்கை வெற்றியை பெற முடியும் என்ற கேள்வி இருக்கிறது. எனவே எல்லாருக்கும் ஒரு எண்ணெய் கொடுத்துருங்க. சுழற்சி முறையில் அந்தந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும்போது சுழற்சி முறையில் நீங்கள் குழுக்கள் நடத்தி யாருக்கு எந்த வருகிறதோ அந்த எண்ணெய் கொடுத்துருங்க. என்ன அடிப்படையில் வந்து தேர்தலை சந்திப்போம், நம்ம அந்த வாக்காளர்கிட்ட கொண்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதை பல முறை Seeman பேசியிருக்கிறார், மற்றவர்களும் பேசியிருக்கிறாங்க. காரணம் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ஓட்டு பெட்டி மிஷின் இருக்குல்ல, அதன் மீது ஒரு நம்பிக்கையற்ற தனம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஒரு ஒரு முறையும் கூட வந்துட்டு அரசு என்ன சொல்கிறது, தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறது, அது நம்பிக்கையோடு தான் இருக்கிறது. பல சோதனைகளுக்காக அது வைக்கப்பட்டு அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கட்சியினுடைய ஒப்புதல்களோடு இது வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறதுன்னா அப்பயே பண்ணலாமே அப்படின்ற பல கேள்விகள் வந்து முன்வைக்கிறாங்க. அதற்கு மாற்றாக அதை வந்து திருத்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் 99 டாக்டர் சுப்பிரமணிய சாமியை ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்கிறார். அவருடைய டீமை வந்து அதை வந்து செய்து காட்டும் அப்படின்றது அன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி பல முறை வந்து களத்தில் வந்து வச்சு அந்த ஓட்டு போடுறப்ப எப்படி குறிப்பிட்ட ஓட்டு வந்து ஒரு கட்சிக்கு போய் சேர்கிறது அப்படின்றதெல்லாம் நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆக இந்த முறை கூடாதுன்னு பல முறை பலரும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் ஒன்றுபட்டு யாரும் இதை புறக்கணிக்கிற விதமாக ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்து மாற்றக்கூடிய ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை இது வரைக்கும் யாரும் எடுக்கலை. பேசுகிறாங்க, அந்தந்த கட்சி பாதிக்கப்படும் போது பேசுகிறது, பிறகு அதோடு வந்து விட்டுறாங்க. ஆக இந்த முறையை மாற்றணும். தேர்தல் முறையை வந்து நிறைய சீர்திருத்தம் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஒன்றும் பழங்கால முறையை தூக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு பல முறை Seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சி அவர்களும் பேசியிருக்கிறது. ஓட்டு பெட்டிக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி பேசியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இதை பற்றி ஒரு பெரிய போராட்டம்லாம் நடத்தியிருக்கிறது. முறைகேடு நடக்கிறது, இதை வந்து நிறுத்தணும். நீங்கள் பழைய வாக்குச்சீட்டு முறையை எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள்லேயே வந்துட்டு நீங்கள் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறப்ப நீங்கள் ஏன் இதை எடுத்துக்கிட்டு போகிறீங்க, இந்தியா அப்படிலாம் எடுத்துக்கிட்டு போகுதுன்னு பல முறை கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, அந்த தேர்தல் ஆணையம் வந்து தன்னாட்சி கொண்டது, தன்னதிகாரம் கொண்டது. அவர்களாக அவங்க மட்டுமே தான் அதில் முடிவெடுக்க முடியும். யாரும் வந்து அரசியல் தலையீடு குறுக்கீடெல்லாம் இருக்காதுன்னு சொன்னாலும் கூட இந்த அதிகாரிகள் வந்து அரசுக்கிட்ட தான் நாளைக்கு வேலை செய்யணும். ரொம்ப கடுமையாக இருந்துக்கிட்டு வேலை செய்த பல அதிகாரிகள் வந்து பின்னால் பந்தாடப்பட்டதெல்லாம் நடந்திருக்குது. சேஷன் அவர்கள் தலைமை தேர்தல் அதிகாரி ஆணையராக இருந்தபோது டெல்லியில் இருந்துட்டு இருந்தப்போ அவர் தான் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார். இதனுடைய அதிகாரம் எப்படிப்பட்டது அப்படின்னாரு. ஆனாலும் கூட அவருக்கு நிறைய நெருக்கடிகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. சில அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கிறப்ப அதில் வந்து வேணாம்னு தடுக்கிற அளவுக்கு அரசியல் தலையீடு தான் வந்திருக்குது. கடந்த முறை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நோட்டு எண்ணி எண்ணிலாம் கொடுத்துட்டு இருந்தது, வீடியோ வந்தது, வேட்பாளர்கள் சில பேர் சில கட்சிகள் கொடுத்தது. அது சம்மந்தமாக புகார் போகுது. பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல. தேர்தல் ஆணையம் பற்றி என்ன சொல்லுதுன்னா, வழக்கு வந்தால் பதிவு செய்துவிட்டு நாங்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிடும், அதுக்கு பிறகு நீதிமன்றம் காவல்துறை அது அதோட முடிஞ்சது எங்கள் வேலை அப்படின்னு தான் தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆக அதில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும், நிறைய மாற்றங்களை கொண்டுட்டு வரணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஜனநாயகத்துக்குண்டான ஒரு தேர்தலாக இருக்கும். இப்போ இருக்கிறது இந்த முறையே சரியல்ல. அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் எல்லாம் அந்த தேர்தல் முடிந்தவுடன் திரும்ப அரசு பணிக்கு தான் வந்தாகணும். அப்போ ஒரு ஒரு கட்சியும் அவர்களை பழிவாங்கும். கடுமையாக நடவடிக்கை எடுத்தவர்கள், நேர்மையாக இருந்தவர்கள் மீது கண் எதிர்க்க பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு இடைத்தேர்தலில் பணம் குவிந்தது, கொட்டியது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நிறைய வந்து ஆதாரங்களை ஊடகம் எடுத்து போட்டது. ஆனாலும் அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு தேர்தல் முடிஞ்சு போச்சு. காரணம், இந்த அதிகாரிகள் அரசுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், கண்ணு காணாமல் நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பண போக்குவரத்தெல்லாம் தெரிஞ்சாலும் கூட பிடிக்கிறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது.
இந்த அடிப்படையில் எதுக்கு நான் சொல்லிட்டு வரேன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த விவசாயிகள் சின்னம் பயன்படுத்திக்கிட்டு இருந்த அவங்களுக்கு இப்போ கிடைக்கலன்ற விஷயத்துக்கு வருவோம். 17/12/2023 வந்து அவங்க வந்து அறிவிப்பாணை வெளியிடுறாங்க வெப்சைட்டில் எல்லாமே. ஒரு 10 மணிக்கு வெளியிடுகிறார்கள்னாக்கா இந்த மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு 320 சின்னம், சுயேட்சை சின்னங்கள் வெளியிடுறாங்க. அந்த மாதிரி வந்து அதை ஒரு ஒரு முறையும் பண்ணுவாங்க. ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருந்தவங்க அதை திரும்ப கேட்பாங்க. இதுக்கான கால அவகாசம்லாம் இருக்குது. 10 மணிக்கு வெளியிட்ட உடனே இந்த ரயில்வே தக்கல்ல டிக்கெட் பண்ண உடனே முந்திக்கிட்டு செய்கிறவங்களுக்கு உடனே சீட்டு அப்புறம் கிடைக்காம போயிடும்ல. அந்த மாதிரி 10 மணிக்கு என்றால் அடுத்த சில நொடிகளில் சில நான்கு நிமிடங்களுக்குள்ளாகவே ஒரு விவசாய சின்னத்தை மட்டும் கேட்டு 10க்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பிச்சிருக்கிறார்கள். அப்போ அதனுடைய ஒரு உள்நோக்கம் அங்கே இருக்குதா இல்லையான்றதை நீங்கள் பார்க்கணும். அதில் ஒருத்தர் தான் அந்த வீரரெட்டி, நான் 11 மாநிலங்களில் வந்து சுயேட்சையாக 11 மாநிலங்களில் போட்டியிட போகிறேன், ஒரு தேசிய கட்சியாக இருக்கிறேன் நான், அதற்காக எனக்கு சின்ன வேணும்னு அவர் டிக் பண்ணோடனே அவருக்கு வந்து அது கிடச்சிருக்குது. இப்போ இதில் என்ன சொல்ல வராங்க, இந்த 2G ஊழல் முறைகேடு நடந்தபோது அப்போ ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க, ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வீஸ்னு. முதலில் யார் விண்ணப்பிக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் தூக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அது மிகப்பெரிய அளவில் ஊழல் முறைகேடு நடந்து தேசிய அளவில் பெரிய விமர்சனம் நடந்தது. பொதுவாக விண்ணப்பங்கள் வந்து வாங்கிக்குவாங்க, ஒரு ஏலம் நடத்துறோன்னா ஒரு விண்ணப்பம் வாங்கிக்குவாங்க, வாங்கிட்டு மொத்தமும் வச்சுருந்து குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளாக நீங்கள் கொடுக்கணுன்னாங்க. 10 நாள் டைம், 10 நாளுக்கு பிறகு எல்லாத்தையும் பிரித்து பார்த்து யார் குறைந்த அளவுக்கு கான்ட்ராக்ட் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுத்துருவாங்க. அப்படி தான் நடைமுறையில் இருந்தது. ஆனால் அப்போ என்ன நடந்ததுனாக்கா, அந்த அலைக்கற்ற ஒதுக்கீடு ஏலம் வந்து எப்படின்னா, முதல் யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்றது, அவ்வளோதான். அதுதான் வந்து சட்டவிரோதம் முறைகேடுன்னு பெரிய சர்ச்சை நடந்தது, ஊழல் சர்ச்சையெல்லாம் பேசப்பட்டது. இப்போ இங்கே தேர்தல் ஆணையத்துக்கு வருவோம். இங்கே என்ன நடந்திருக்குன்னா, உடனடியாக 4 நிமிடத்துக்குள்ளாக ஒரு 10க்கு மேற்பட்டவர்கள் அதே விவசாய சின்னத்தை கேட்க அந்த வீர ரெட்டி என்ற ஒருத்தருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, என்ன முதலில் அவரை வந்து கேட்டார், முதல்ல கொடுத்துருந்தோம். இப்போ இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி மீது சிலர் வந்து விமர்சனம் என்ற பேரில் வைக்கிறாங்க. விமர்சிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. நாம் தமிழர் கட்சி மீது அங்கே இருக்கக்கூடிய சிலர் மீது பலர் மீதும் நிறைய விமர்சனங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அது எல்லா கட்சியிலுமே அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தூங்கிடுச்சு, வேலை செய்தவங்க சரியில்லை, உடனடியாக அதை வந்து விண்ணப்பிச்சிருக்கணும் அப்படின்னு. 4 நிமிடத்துக்குள்ளே வந்து முடிஞ்சிருக்கு, செட்டப் அங்கே முடிஞ்சிருக்குதுன்றப்ப அதுக்கு பிறகு இவங்க விண்ணப்பிச்சிருந்தாலும் கூட 10 நிமிஷத்தில் இவங்க விண்ணப்பிச்சிருந்தாலும் கூட என்ன நடந்திருக்கும், அங்கே முடிஞ்சிருச்சு, அந்த சின்ன முடிஞ்சிருச்சு, டிக் பண்ணியாச்சு. வீர ரெட்டி பாரத் பிரஜா ஐக்கியதான்ற அந்த கட்சி வீர ரெட்டிக்கு அதை கொடுத்துருக்குறாங்க. 4 நிமிடத்துக்குள்ளாக அது முடிந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க விசாரிச்சதில். இப்போ அது விஷயமாக இப்போ RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குல்ல, தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு போஸ்டரில் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அது மெயிலே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலான்றப்ப அதுலேயும் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வெப்சைட்டில் தகவல் பெறும் உரிமை அந்த இதுக்கு எல்லாம் நீ போயிட்டு கடைசியாக அந்த 10 ரூபா கோர்ட் ஃபீஸ் நீங்கள் 10 ரூபா செலுத்துகிறப்ப பார்த்தா அங்கே வேலை செய்யலை.
வேறு ஏதாவது மனுவை அவங்களுக்கு அனுப்பலான்னு தேர்தல் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராசஸ் ஆகுது. மனு அனுப்பி சென்ட்னு கொடுக்குறப்ப அனுப்பணுன்றப்ப அது போகலை. அங்கே அவ்வளோ குளறுபடியை வந்து வச்சுருக்கிறீங்க. அப்போ இங்கே நீதி எங்கே வந்து கிடைக்கும்? தேர்தல் ஆணையம் நடுநிலைமையாக ஜனநாயகத்தோடு செயல்படுகிறதுன்னு எந்த விதத்திலும் இங்கே இருக்க முடியும். நாம் தமிழர் கட்சி விழித்து கொண்டு உடனடியாக மனு போடவில்லை, உடனடியாக சின்னத்தை கோரவில்லை அப்படின்னு ஒரு பக்கத்தில் விமர்சனம் இருந்தாலும் கூட அங்கே 4 நிமிடத்தில் அதுக்குன்னு அவங்களுக்கு தயாராக இருந்திருக்காங்க. சில பேர் ஒரு முன்னேற்பேட்டோடு இருந்திருக்கிறாங்க. ஒரே சின்னத்தை 10க்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து கேட்குறாங்க. நிறைய பேர் பார்த்தா லெட்டர் பேடு கட்சியாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நிறைய அரசியல் உள்நோக்கம் இருக்குதா இல்லையா? அப்புறம் ஏற்கனவே இங்கே ஒரு பெரிய சண்டை ஓடிக்கிட்டு இருக்குது. Annamalai சொல்கிறார், நாம் தமிழர் கட்சி நீங்கள் உங்கள் கட்சியை காப்பாற்றிக்கிங்கன்னு பல முறை இதை நான் ராவணாவில் சுட்டி காட்டியிருக்கேன். இது விளையாட்டு மேம்போக்குக்காக இல்லை, ஏதோ ஒரு திட்டத்தோடு நகர்கிறார். அவர் அடிக்கடி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, 2வது பெரிய கட்சி நாங்கள் தான், திமுகவுக்கு நேர் எதிர்கட்சி வேலையை செய்துட்டு இருக்கிறதே நாங்கள் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க பரப்புரையை செய்துக்கிட்டு வர்றதன் மூலமாக அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு, 30% வாக்குகளை இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி இது வந்து அவங்க வாங்குறாங்களா இல்லையா, மக்கள் ஓட்டு போடுவாங்களா இல்லை? சாதாரண கூட்டத்துக்கே காசை கொடுத்து ஆளை கூட்டிட்டு வர இவங்க எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க மக்கள்? இவங்க எங்கே இருக்குது? கடந்த முறை அதிமுகவோட கூட்டணி இருந்து 5% வாக்குகளை வந்திருக்கிற அதிமுக தயவில் 4 பேர் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். தனிச்சு நின்னாங்கன்னா ஒரு 5% வாக்குகள் அவங்களுக்கு, அதோட சரி. இவங்க எப்படி வந்து 30% வாக்குகளை Annamalai பாரதிய ஜனதா கட்சி வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உருவாக்கி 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 நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, 30% வாக்குகள் வந்து விட்டது. இதை நோக்கி தான் ஒரு நடைப்பயணம், பிரச்சாரம், மக்கள் அலையலையாக அங்கே வர மாதிரி க்ரௌடு காட்டுறது, இதெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு மாதிரி பேசி செட்டப் பண்ணி பாரதிய ஜனதா கட்சி 30 லட்சம் வாங்கட்டும், இல்லை அது அவங்களுடைய உழைப்பு இருக்குதா இல்லையான்றது வேற விஷயம். ஆனால் இன்னொரு கட்சியை வந்து நீங்கள் கீழே தள்ளிட்டு அது மேலே ஏறி நிற்கிற அந்த போக்கு இருக்குது இல்லை. திமுகவுக்கு நேர் எதிராக நாங்கள் வந்து விடுவோம், திமுகவோடு சுமூகமாக நாங்கள் போயிடுவோம், திமுக அதற்காக எல்லா அண்டர் கிரவுண்டு வேலையும் எங்களுக்கு செய்யும். இது வந்து வெளியில் சொல்லிக்காத அக்ரிமெண்ட்டு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய இடத்துலலாம் கடுமையான ஒரு எதிர்ப்பை திமுக காட்டாது. அதை நாங்கள் 100 முறை சொல்லியிருக்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க. நீக்கி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அவங்களுடைய குறியெல்லாம் வந்து அதிகமாக வாக்குகளை எடுத்து மேலே வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விடக்கூடாது, அதிமுக இதோட முடிச்சிடணும், திமுகவை பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற முனைப்போடு வராங்க அவங்க. அதுக்காக சில சமரசங்களை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வழக்கு அது இதுன்ற விஷயத்திலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு ஒரு சமரசம் உள்ள தேவைப்படுது அப்படின்ற எண்ணம் அங்கெல்லாம் எல்லாருக்குமே இருக்குது, பேசப்படுது இதெல்லாமே. இப்போ நாம் தமிழர் கட்சி விண்ணப்பித்து இருந்தாலும் கூட தேர்தல் ஆணையத்தில் இது எப்படி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க? 4வது நிமிடத்திலேயே 12 பேருக்கு மேலே வந்து சுயேட்சையாக விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, உடனடியாக கேட்டிருக்காங்க. எல்லாருமே அந்த 12 பேருக்கு மேலே 320 சின்னங்களை வந்து அறிவிக்காங்க. 12 பேருக்கு மேலே இதே கரும்பு விவசாய சின்னத்தை கேட்குறாங்க. அதில் ஒருவர் தான் இவர். அந்த 12 பேரும் யார் என்ன தகவல் பெறும் ஆணைய உரிமை சட்டத்தில் கேட்குறாங்க. எப்படி இருந்தாலும் கேட்டு வாங்கிடுவாங்க. இப்போ இதில் ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறதா இல்லையா உங்களுக்கு?
இதை என்ன செய்திருக்கணும்? சின்னங்களை வந்து அறிவிச்சிட்டு நீங்கள் எல்லாருமே நீங்கள் கொடுங்க அப்படின்னு மனுக்கள் எல்லாம் வாங்கிட்டு கரும்பு விவசாய சின்னம் யார் யார் பயன்படுத்தியிருக்காங்க, தொடர்ச்சியாக யார் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ வாக்குகள் வாங்கிட்டு இருக்கிறாங்க, 29A section 29Aன்னு ஒரு தேர்தல் ஆணையத்தில் ஒரு பிரிவு இருக்குது. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு அடுத்த ரெண்டாவது நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. சுயேட்சைன்றது அதுக்கு அடுத்தது வராங்க. சுயேட்சைன்ற நிலையிலிருந்து மேலே வந்துருச்சு நாம் தமிழர் கட்சி. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு அடுத்ததாக ரெண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய கட்சிக்கு சின்னத்தை நீங்கள் சாதாரணமாக கொடுத்துட்டு போகலாம். கரும்பு விவசாய சின்னத்தை 1% ஏற்கனவே பேசியிருக்கோம். 1% வாக்குகள் இருந்தாவே நீங்கள் அந்த சின்னத்தை கொடுத்துடலான்றப்ப 6.7% வாக்குகள் இருக்கிறது. நீங்கள் கேட்காம நீங்கள் ஒதுக்கி வச்சிருக்கணும். இது மொத்த மனுக்களை வாங்கிக்கிட்டு யார் யார் எல்லாரும் பார்த்துட்டு எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த கட்சி கேட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க, லெட்டர் பேட் கட்சியாக எத்தனை வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க, எத்தனை தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க, ஸோ இவங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி எப்போ ஆரம்பிச்சது, எத்தனை தேர்தல் இந்த விவசாய சின்னத்தில் போட்டியிருக்கிறாங்க, அதற்கு முன்னாடி எத்தனை முறை தேர்தல் இருந்திருக்கிறாங்க, இது எல்லாம் நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு குறிப்பிட்ட நாள் 10 நாள் எல்லாத்தையும் இப்போ வந்து எடுத்துகிட்டு 10 நாளுக்குள்ளே இதெல்லாம் விசாரித்து நியாயமாக யாருக்கு அந்த சின்னம் வேணும் அப்படின்னு கொடுக்குறப்ப அது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கும். ஆனால் இங்கே அப்படி நடக்கலை. முதல் யார் விண்ணப்பித்தாரோ அவருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அந்த சின்னத்தைன்றப்ப இது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ நீங்கள் தான் வந்து கடந்த காலங்களில் 2G ஊழல் வந்து முறைகேடு இந்த அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்க. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ், யார் முதலில் வந்தாரோ அவங்களுக்கு கொடுத்தாது. அதில் வந்து குறிப்பிட்ட கம்பெனிக்கு நீங்கள் வலியை கொடுத்துட்டீங்க, அவங்க கோடி கோடி அதில் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு இதே பாரதிய ஜனதா கட்சி சொல்லி அதை வழக்கு நடத்துகிற அளவுக்கு கொண்டு போய் தேசிய முழுக்க பெரிய சர்ச்சையாக்குனதே பாரதிய ஜனதா கட்சி. இப்போ இதே தேர்தல் ஆணையம் இந்த வார்த்தையை சொல்லுவது சரியா தவறான்னு பாரதிய ஜனதா கட்சி கருத்து சொல்லணுமா இல்லையா? அது தன்னாட்சி கொண்டது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் இப்போ ஆளுகின்ற அரசுக்கும் அதில் தொடர்பு இல்லை அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் கண்டிச்சு இருக்கணுமா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி ஒரு நேஷனல் பார்ட்டி, இந்த ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ்ன்ற அடிப்படையில் நீங்கள் அந்த சின்னத்தை ஒதுக்குனது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? 2G ஊழலுக்கு என்ன நீங்கள் சொன்னீங்களோ அதே தானே இதுக்கும் பொருந்தும். இந்த விஷயத்தை யாருமே பேசலை. இது எப்படி சரியானது நியாயமானதுன்னு ஒருத்தர் கூட கேட்கல. பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த மௌனம் என்ன காரணம்? அப்போ உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் அதிகாரத்தை பிடிக்கணும்னு முடிவு பண்ணது பல மாநிலங்களில் பல கட்சிகளை உடைச்சி பிரித்து அங்கங்கே பேரம் பேசி தான் நீங்கள் வந்திருக்கீங்க. மக்கள் அதிக பெரும்பான்மையாக வாக்களித்து உங்களை ஒரு இடத்துலையும் உட்கார வச்சதில்லை. அதிக பெரும்பான்மையாக பல மாநிலங்களில் இப்படி தான் நீங்கள் உடைச்சி திரிச்சு தான் வந்திருக்கீங்க. அந்த நிலைப்பாட்டை தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்க. ஆனால் இந்த கட்சி ஒரு தேர்தல் வாக்கு ஒரு நேர்மையான தேர்தலை சந்திச்சுட்டு அதன் மூலமாக வரக்கூடிய ஒரு கட்சியை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வீழ்த்தணும்னு திட்டம் போடுவதற்கான காரணம் என்ன? உங்களுக்கு பின்னாடி இதுக்கு ஒரு இந்த சதிக்கு பின்னாடி இவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கிறது. இது இறுதியானது அல்ல, ஒரு சந்தேகம்தான். ஏன்னா தேர்தல் ஆணையம் அவருக்கு சின்னங்களை கொடுத்துட்டு இருந்தாலும், அந்த வீர ரெட்டின்றவருக்கு கொடுத்து இருந்தாலும் கூட முறைப்படி தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வெப்சைட்டில் அங்கீகரிக்கப்பட்ட அந்த தளத்தில் இது வரைக்கும் ஒன்றும் போடலை. அப்போ காத்திருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. நாம் தமிழர் கட்சி இன்று தலைமை தேர்தல் ஆணையம், சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் அவரை பார்த்து நேரடியாக ஒரு டிராஃப்ட், ஒரு மனுவை வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் இத்தனை இத்தனை தேர்தல்களில் இந்த சின்னத்தை, கரும்பு விவசாய சின்னத்தை வந்து நாங்கள் வச்சு பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்கிறோம். அதனால் நியாயப்படி எங்களுக்கு இதுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் கவனத்தில் எடுத்து பரிசீலனை செய்து எங்களுக்கு இந்த சின்னத்தை நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிற ஒரு இதை வந்து கொடுக்குறாங்க. தவறும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் போகிறதுக்கான ஏற்பாட்டிலையும் வந்து இருக்கிறாங்க. இது வந்து விட்டுறக்கூடாது, கேட்டு பார்க்கணும், கடைசி முயற்சி வரை கேட்டு பார்க்கணும். இல்லை என்ற பட்சத்தில் மாற்று சின்னம் என்ன வருதுன்றதை அது அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இது வந்து ஒரு முடிவு கட்டிடணும் அப்படின்னு இன்று வந்து தீவிரமாக அந்த வேலையில் இருக்கிறாங்க. எனவே இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அரசியல் இதுக்குள்ளாக இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம். தேர்தல் ஆணையம் வந்து தன்னாட்சி கொண்டது, அரசு தலையீடு இல்லாமல் நடுநிலையோடு தான் நடக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம். ரெண்டாவது, தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் எல்லாருமே வந்துட்டு அரசு பணியிலிருந்து அங்கே வந்து வேலை செய்கிறவர்கள் தான், சிலரை தவிர மீதி எல்லாமே நிரந்தரமாக வந்துடணும். அந்த அதிகாரியை கூட அந்த 5 ஆண்டுகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு தேர்தல் ஆணையத்தில் வந்து தலைமை தேர்தல் அதிகாரிகளாக இருப்பாங்க. பிறகு வந்து அவர் வேறு தமிழ்நாடு அரசு பணிக்கோ அல்லது இந்திய அரசு ஆட்சி பணிக்கோ போயிடுவாங்க. அப்போ அரசின் கட்டுப்பாட்டின் கீழே தான் அவங்க இருக்கணும். நேற்று நீங்கள் எங்கள் கட்சிக்கு இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவர்கள் பழி வாங்கலாம். இப்படியான ஒரு வலைப்பின்னல் இதுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் தேர்தலை நேர்மையாக தான் நடத்துவோம் அப்படின்றது ஒரு கேலி கூத்து. முதல்ல இந்த ஓட்டு மிஷின்ன்றது ரொம்பவும் அயோக்கியத்தனமானது. இது எல்லாருமே எதிர்க்க தொடங்கியிருக்கிறாங்க. ஆனாலும் கூட அது பெரிய அளவில் எடுத்துக்கிட்டே இருக்குது. மூன்றாவது ஒரு அடுத்தது நான்காவதாக இன்னொரு விஷயம், இந்த குறிப்பிட்ட சின்னத்தை குறிப்பிட்ட கட்சிகள் நிரந்தரமாக ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலே பயன்படுத்தலாம் அப்படின்றவங்களோட நேற்று வந்த கட்சிகள் மோதுவது எப்படி ஜனநாயகம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் இனி வரும் காலத்தில் வந்து எல்லாருக்கும் தேர்தல் நேரத்தில் ஒரு சின்னத்துக்கு பதிலாக அல்லது குலுக்கல் முறையில் சின்னத்தை கொடுத்துருங்க. அதை எடுத்துகிட்டு அவங்க பிரச்சாரத்துக்கு போட்டோம். அந்த நேரத்துக்கு போகிறாங்க, எல்லாரும் பிரச்சாரம் பண்ணுறாங்க, யாருக்கு ஓட்டு எவ்வளோ வருதோ வாங்கிக்கலாம். இப்படி பண்ணணும். அடுத்ததாக இந்த முறை இருக்குதுல்ல, இந்த வெற்றி தோல்வின்றதை நிர்ணயிக்கிற இந்த முறை அப்படி இல்லாமல் பிரதிநிதித்துவம் யார் எவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்கிறார்களோ, ஒரு குறிப்பிட்ட 10 லட்சம் வாக்கு ஒரு கட்சி வாங்கியிருக்குன்னா அவங்களுக்கு வந்து இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு கொடுத்துறது தான் ஜனநாயகம். இந்த முறைக்கு தேர்தல் ஆணையம் மாறணும். தேர்தல் ஆணையத்துக்குள்ளாக ஒரு பெரிய சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டிய வேலை இருக்கிறது. வழக்கு இவங்க பதிவு பண்ணுறாங்க, அதோட சரி தேர்தல் ஆணையத்துடைய வேலை முடிஞ்சது. பிறகு நீதிமன்றமும் வழக்கு போட்ட எடுத்த காவல்துறையும் தான் அதை பார்த்துக்கணும். இந்த சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர் இவர் வந்து ஜெயிச்சது தவறு, வெற்றி பெற்றது தவறு, நிறைய முறைகேடு செய்திருக்கிறார் அப்படின்னு அந்த வழக்கு வந்து அவர் 5 ஆண்டு காலமும் அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் அது பிறகு அடுத்த ஆண்டு தேர்தல் அவர் தோல்வியுற்ற பிறகு ஒரு தீர்ப்பு வருது, அவர் வந்து தேர்தலில் வெற்றி பெற்றது செல்லாது.
இந்த முறை வந்து மாறணும். உடனடியாக ஒரு 3 மாதத்துக்குள் விசாரித்து அவர் வெற்றி பெற்றது செல்லுமா செல்லாதா அப்படின்னு முடிவு பண்ணிடணும். இப்படி நிறைய சீர்திருத்தங்கள் தேர்தலுக்குள்ளாக, தேர்தல் ஆணையத்துக்குள்ளாக இந்திய அரசு கட்டாயம் கொண்டுட்டு வரணும். அப்போ தான் ஒரு சரியான தேர்தலாக இது இருக்கும். இப்பொழுது நடந்திருப்பது கரும்பு விவசாயிகள் சின்னம் இவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்காமல் போனதுக்கு காரணம் இதுதான். அறிவித்த உடனே 10க்கு மேற்பட்டவர்கள் முறையீடு செய்து அதில் ஒருவர் பெற்றிருக்கிறார் 4 நிமிடத்துக்குள்ளாக. இது சரியானதா அப்படின்ற கேள்வி பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கின்றோம். மேற்கொண்டு ஒரு சட்ட போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. அது வெற்றியா தோல்வியான்றது அடுத்த கட்டம் நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்னவென்றால் நேயர்கள் உங்களுடைய கேள்விக்கு ராவணாவே பதில் சொல்லும். நான் உங்களுக்கு அதுக்கான பதில் அரசியல், அரசியல் அல்லாத பொது விடயங்கள் இப்படி பலதையும் கேட்கலாம். திராவிட தோழர்களும் கேட்கலாம், கம்யூனிஸ்ட் தோழர்களும் கேட்கலாம், யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். அது உங்களுக்கு எனக்கு தெரிந்த அந்த பதில் நான் வந்து படித்ததுலேருந்து, உள்வாங்கினதுலேருந்து, கற்றுக்கொண்ட பாடங்கள்லேருந்து, இந்த அரசியலிருந்து என்னென்னலாம் பதில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளும் கூட எனக்கு ஒரு புதிய பாடமாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த கேள்விக்கான பதில் வந்து தொடங்க புதிய நிகழ்ச்சி வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து தொடங்க இருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கேள்விகளை வீடியோவாக பதிவு செய்து அனுப்புங்க. அதை நேராக ஒளிபரப்பிட்டு அதற்கான பதிலை வந்து சொல்லுவோம். கூட என்னோடு ஒருவர் புதியதாக இணைந்து இந்த நிகழ்ச்சியை தொடர இருக்கின்றோம் நான். அதனால் உங்களுடைய கேள்விகள் எல்லாமே இப்போ வீடியோவில் வந்து ஒளிப்பதிவு செய்து நல்ல தரமான செல்போன்லேயே பதிவு செய்து கூட ஒரு நிமிடம் 2 நிமிடத்துக்குள்ளாக கேள்விகளை, எத்தனை கேள்விகளை வேணாலும் அனுப்பலாம். உங்கள் பெயரை சொல்லி எந்த நாட்டிலிருந்து எந்த இடத்திலிருந்து உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்கிறீங்க, கேள்விகளை கேட்டுட்டு எந்த இடத்துலேருந்து எந்த நாட்டிலிருந்து அப்படின்றத பதிவு பண்ணால் போதும். இந்த மாதிரி சென்னையிலேருந்து ஏகலைவன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டே கூட பேசலாம். நீங்கள் கேள்விகள் எது குறித்து வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் நாகரிகமானதாக இருக்கும். மற்ற அரசியல் கட்சிகளை கடுஞ்சொல் தாக்குதல்களாக புண்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதை மட்டும் ஒரே ஒரு கட்டுப்பாட்டோடு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே இறங்க இருக்கிறோம். இந்த வாரம் சனிக்கிழமையிலிருந்து அந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்னு இருக்கிறோம். உங்களுடைய கேள்விகளை கீழே வரக்கூடிய அந்த முகவரிக்கு அல்லது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தவறாமல் நீங்கள் அனுப்பிடுங்க.